காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபார்ம் ஹவுஸில் இருக்காங்க. அப்போ காவேரியோட அந்த காலெல்லாம் பிடிச்சி விடுறாரு. பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க காவேரி. இன்னும் மூணு மாசத்துல குழந்தையோட எல்லா அசையுமே தெரியும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. எனக்கு பெண் குழந்தை தான் பிறக்கணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எனக்கு பையன் தான் வேணும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி, ஃபஸ்ட்டு பொண்ணு பிறக்கட்டும், அதுக்கப்புறம் பையனை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்படியே காவேரி வெக்கப்படுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ரூமுக்கு போகிறாங்க. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்படியே சாஞ்சிக்கிறாங்க. சாஞ்சிக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் சொல்கிறாரு, இங்கே பாரு காவேரி, நீ வீட்டுக்கு என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க, நான் வந்துட்டு இந்த அப்பள பிஸ்னஸை கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நான் பிஸ்னஸ்லாம் பண்ண மாட்டேன், நான் உங்கள் கூடவே இருக்கேன், உங்களையே நான் பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க. விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இங்கே பாரு, உங்கள் வீட்டுக்கு ஃபினான்ஷியலாக ஏதாவது ஏதாவது வந்து பணம் வேணும்னா நானே தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க, அதெல்லாம் வேண்டாம், நானே இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்துடுறேன் சரியா, நம்ம மூணு பேரை சேர்ந்து சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி காவேரி, சீக்கிரமாக நடக்கணும் சரியா, உன்னை பிரிஞ்சு என்னால் ரொம்ப நாள்லாம் இருக்கவே முடியாது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. எனக்கும் தான் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது, இப்போ இங்கேருந்து போக சொன்னால் எனக்கு எவ்வளோ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா, பயங்கரமாக கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு காவேரி அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. விஜய் அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு.